நேரத்துல வழிபடுவது வந்து நம்ம தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியுடையது. அந்த வழிபாட்டை பத்தி பார்க்கலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது நாலரை மணிக்குள்ள எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில இரண்டு தீபங்களை ஏற்றி வச்சு அதற்கு முன்பாக ஒரு தாம்பாளத்துல சுத்தமான நீரை ஊற்றி அதுல மஞ்சள் பொடி சேர்த்து அதுல கரைச்சி மஞ்சள் நீராக அதை முன்னாடி வச்சுட்டு ஓம் பிராமி தேவியை நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். இது மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து உச்சரித்து கற்கண்ட நிவேதனமாக செய்யணும். அதே போல் மேற்கு பார்த்த வாசல் இருக்கிற வீடு இருக்கிறவங்க அந்த வீட்டில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்குமானா இந்த மாதிரி நிலை வாசல்ல அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றி அப்போ ஓம் பிராமி தேவி நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்தபடியே விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யணும். கோவிலில் சப்தமாதர்களில் இருக்கிற பிராமி தேவிக்கு மஞ்சள் பொடியால் அர்ச்சனை செஞ்சு கற்கண்டு நிவேதனம் செஞ்சு அங்கே வர பக்தர்களுக்கு விநியோகம் செய்யணும். இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய தொடர்ந்த துன்பங்கள் நீங்கி நம்மளுடைய தலையெழுத்தே மாறி நமக்கு வேண்டும் என்கிற வரங்கள் பிராமி தேவியின் மூலமாக நமக்கு கிடைக்கும். குழந்தை பேறு.